பிறப்பின் இரகசியம் பிரபஞ்ச ரகசியம் அப்படின்னு நம்ம சொல்றது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 வருஷத்துக்கு முன்னாடி நாம இங்கே யாருமே இல்லை, இப்போ இருக்கிறோம். என்னவா இருந்தோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம். 100 வருஷம் கழிச்சு நம்ம இருக்க போறதில்ல, என்னவா ஆக போறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இந்த கவிதை, இந்த குறளை கேட்ட உடனே எனக்குள் எழுந்த ஒரு பாடலை நான் எழுதுறேன். எல்லாம் நீயே இறைவன், எல்லாம் இறைவன், நீயே இறைவன், எல்லாம் இறைவன், இயற்கை இருள் வெளியே உயிர் பொருளாயானதே, இயற்கை இருள் வெளியே உயிர் பொருளாயானதே, நீண்ட நாள் பரிணாம உயிர் பதிவே, புவியில் மாற்றம் அடைந்து பிறந்தோம் மனிதனே, புவியில் மாற்றம் அடைந்து பிறந்தோம் மனிதனே. மறைந்த முன்னோர்கள் என்னானார்கள், இங்கு இருப்போர்கள் எது ஆவார்கள்? மறைந்த முன்னோர்கள் என்னானார்கள், இங்கு இருப்போர்கள் எது ஆவார்கள்? பாவ பதிவு மனிதனும் மீண்டும் பிறக்கிறான், பிறவி முழுமை அடைந்த மனிதன் மோட்சம் அடைகிறான். நீயே இறைவன், எல்லாம் இறைவன் என்று கூறி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி.